இன்றைக்கி உண்மையிலே இந்த கேஸ் முடிஞ்ச அப்புறம் ரொம்ப விவகாரமான கேஸாக தான் அந்த செகண்ட் கேஸ் இருக்க போகுது. ஏன்னா ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வச்சு செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. பார்த்தாலே நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்வதியை கூப்பிட்டு வச்சு கே விக்ரம் பேசுகிறாரு. டே ஒன்லேருந்தே அரோராவும் கமருதீனும் ஃப்ரெண்ட்ஸ்னு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது நிறைய பேர்த்துக்கு தெரியலை. இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வையும் கமருதீனையும் அரோரா பிரிச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு டேலேருந்தே அரோராவும் கமருதீனும் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட அவங்க வெளியிலேயே கூட ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்க இங்கே வந்து தான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் வந்து விக்ரம் சொல்கிறாரு. அண்ட் விக்ரம் வந்து என்ன அடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கமருதீன் வந்து அரோராவை தூக்கும் போது நீங்கள் ஒரு மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மாதிரி பார்த்துருக்கீங்கன்னு சொன்னோடனே பார்வதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஒரு மாதிரி பார்த்துருக்கீங்கன்னா என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் என்ன தப்பாக என்னை பற்றி ஃப்ரேம் பண்ணுறீங்க, ஒரு பொண்ணை பற்றி இப்படி அவதூறாக எப்படி நீங்கள் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. உடனே பார்வதி கிட்ட விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களே வந்து என் கமருதீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, இதில் நான் என்ன தப்பாக ஃப்ரேம் பண்ணுறேன், நீங்கள் வந்து அரோராவை அப்படி இப்படின்னு எல்லாம் ஃப்ரேம் பண்ணலையா, நீங்கள் அவதூறாக அரோரா பற்றி பேசலையா, அந்த ஆபாச குறியீடு மேட்ரை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஸோ நீங்கள் அந்த மாதிரி பேசலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட கேட்குறாங்க. கேட்ட உடனே கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, எதிர்கட்சி வக்கீல் வந்து இந்த கே இந்த கேஸை வந்து திசை திருப்ப பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, பார்வதியை பற்றி இப்போ விக்ரம் இப்படி பேசினதை நீங்கள் எதுக்கு இப்படி என்ன தப்பாக ஃப்ரேம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்பாங்க. அதுக்கு வந்து நீங்களும் தானே அரோராவை பற்றி தப்பாக ஃப்ரேம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்குறாரு. அதுக்கு கமர்தீன் சொல்கிறாரு, இவர் வந்து திசை திருப்ப பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கமர்தீன் சொல்கிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்துட்டு வித்யாபதி அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறாங்க. டெஃபினட்டாக கனியக்கா வந்து பார்வதிக்கு தான் அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு பேர் தான் பயாஸ்டுன்னு ஒரு பேர். பட் அவங்க டெஃபினட்டாக வந்து இந்த இடத்துல விக்ரம் அவங்க ஃப்ரெண்டாக இருந்தால் கூட விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.